ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, எப்பவும் போடாத ஒரு ஸ்டோரி. நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை ஸ்டோரி நிறைய போட்டிருக்கோம், லவ் ஸ்டோரி போட்டிருக்கோம், அப்புறம் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் போட்டிருக்கோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நகைச்சுவை ஸ்டோரி போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், கேளுங்க, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஒரு பட்டிமன்றம் நடக்குதுங்க. பட்டிமன்றத்தில் பார்த்திங்கன்னா பேச்சாளர் ஒருத்தர் பேசிகிட்ருக்காரு. ரொம்ப சூப்பராக நல்லா அழகாக பேசிகிட்ருக்காரு. அதெல்லாம் கவனித்து கேட்டுட்ருக்காங்க. அவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்டுட்ருக்காங்க. என்ன பேசுகிறார் தெரியுங்களா? முதல் முறையாக நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்த இடம், இருந்த நாட்கள் யாரோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தரோட மனைவியோட இருந்த நாட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரங்கமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குது. என்னடா இப்படி சொல்கிறாரே, இன்னொருத்தரோட மனைவியில் இருந்தது தான் ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரங்கத்தில் உள்ள அனைத்து பேருமே இவரை வந்து ரொம்ப வியப்பாக பார்த்துட்ருக்காங்க, ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்துட்ருக்காங்க. எல்லாம் அடுத்து என்ன சொல்ல போகிறான்னு யோசிச்சுட்ருக்காங்க. அது அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்னொருத்தர் மனைவின்னு சொன்னது தன்னோட தாயே, தன்னோட அம்மாவை. நான் என்னோடய அம்மாவோட இருந்த நாட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியை சொல்லும்போது எல்லாரும் அப்படியே ரொம்ப வேறொரு முகத்தோடு காணப்படுறாங்க. அழகாக சொல்லியிருக்காரு இல்லையா? இப்படி நடந்தது. அந்த அரங்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து அதை கேட்டுட்டு இருந்துட்டு அன்றைக்கி போகிறாரு, வீட்டுக்கு போகிறாரு. பட்டிமன்றத்தில் கேட்டுட்டு அவர் வீட்டுக்கு போகும்போது அங்கே வீட்டில் போயிட்டு தன்னோட மனைவிட்ட சொல்கிறாரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாட்கள் எது தெரியுமா அப்படின்னு தன்னோட மனைவிக்கிட்ட போய் சொல்கிறாரு. எந்த நாட்கள்ங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இன்னொருத்தரோட மனைவிகிட்ட இருக்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவிக்கிட்ட அவர் சொல்கிறாரு. உடனே அவங்க மனைவிக்கு ஒரே வியப்பு, என்னடா அப்படி நம்ம கணவர் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு பார்த்தா, அடுத்த நிமிஷம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தா கண் முழிச்சு அவர் பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல். ஆமாம், கட்டைக்கழி எடுத்து ஒரு அடி அடிச்சிட்டாங்க. அவர் தன்னோட மனைவிக்கு வந்து காமெடியாக சொன்ன ஒரு விஷயத்த சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க அடிச்சிட்டாங்க. வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணலாங்க. எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.